ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர் முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களிடம் அரசியல் ஆலோசகராக பணியாற்றியவர் பொன்ராஜ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பல வட இந்திய மாநிலங்கள், பஞ்சாப் போன்ற பல்வேறு மாநிலங்கள், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களும் இடைத்தேர்தல் நடக்குது. 13 இடைத்தேர்தலில் 11 இடங்களில் இந்தியா கூட்டணி தான் வெற்றி முகம் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. தமிழ்நாட்டில் திமுக வெற்றி விக்கிரவாண்டிங்கிறது விடுங்க, அது நமக்கு ரொம்ப ஒரு நம்ம ஒரு மாதிரி எல்லாருக்கும் அதை பற்றி ஒரு ஆய்வு இருக்கும் செய்தி. வட இந்தியாவில் இந்துத்துவ பகுதியில் கடைசி, அதாவது ஆளும் பிஜேபி தான் அங்கே இருக்கு, ரூலிங் பார்ட்டி பிஜேபி இருக்கு. அந்த இடத்தில் ஆப்போசிட்டா இந்தியா கூட்டணி வெற்றி பெறுகிற இந்த நிலையை நம்ம எப்படி பார்க்கறது? இப்போதான் திருப்பி அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. மாநிலத்திலையும் பிஜேபி தான் ஜெயிச்சிருந்தாங்க, மக்களவையிலையும் பிஜேபி தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. அங்கே இந்தியா கூட்டணி 11 இடத்துல இருக்குன்னா இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இந்த ட்ரெண்டை எப்படி பார்க்குறீங்க? பஞ்சாப், உத்தரப்பிரதேசம் இந்த மாதிரி பகுதியில் நடந்த தேர்தல் முடிவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த மாதிரி மாநில தேர்தல்களில் வந்து இந்த இவிஎம் வச்சு விளையாடுறத பண்ணாத பிஜேபி. அது வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல மட்டும்தான் இவிஎம் வச்சு அவர்கள் வந்து மேனிப்புலேட் பண்ணி இன்னைக்கு ஜெயிச்சிருக்காங்களே ஒழிய, மாநில தேர்தல்களை மக்களது உணர்வுகள் வெளிப்பட்டு, அதான் மக்களது உணர்வுகளை வந்து நீங்க தெளிவா பாக்குறீங்க. அந்தந்த மாநிலத்துல நடக்கக்கூடிய தேர்தல்கள்ல இது வந்து எந்த விதமான ஏற்பாடும் நடக்காது. அப்ப அங்க வந்து உண்மையான மக்களது எண்ணங்கள் பிரதிபலிக்கும். அப்ப அதனாலதான் இந்த இந்தியா கூட்டணியினுடைய எத்தனை வேட்பாளர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நிதிஷ்குமார் படுதோல்வி அடைந்திருக்கிறார். பஞ்சாப்ல வந்து ஆம் ஆத்மி வந்திருக்கிறது. மற்ற இடங்கள்ல வந்து காங்கிரசும் வெற்றி பெற்றிருக்கிறது தொடர்ந்து. அப்ப இதெல்லாம் வந்து என்ன அறிகுறி அப்படின்னு சொன்னால், இது மோடிக்கு முடிவுரை எழுதி விட்டார்கள். 2024 எலெக்ஷன்லேயே மக்கள் எப்பொழுதும் முடிவுரை எழுதி விட்டார்கள். ஆனால் அந்த முடிவுரை வெளிப்படவில்லை. அந்த மக்களது எண்ணங்கள் உணர்வுகளாக, அந்த உணர்வுகள் வந்து வாக்குகளாக வெளிப்படவில்லை. அதற்கு காரணம் சுப்ரீம் கோர்ட்டினுடைய தவறான ஒரு முடிவு தான். அந்த முடிவு வந்து எலெக்ஷன் கமிஷனை நம்புங்க என்று சொன்ன முடிவு, எலெக்ஷன் கமிஷனை நம்பி 100% விவிபேட்டை என்ன வேண்டாம் என்று சொன்ன முடிவினால்தான் நாம் இன்றைக்கு 240 இடங்கள்ல பிஜேபி வெற்றி பெற்று, அவர்கள் கூட்டணி வெற்றி பெற்று இன்றைக்கு அடுத்த 5 ஆண்டுகளில் இந்த ஒரு அவலமான ஆட்சியை பார்க்க வேண்டிய சூழலுக்கு இந்திய மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலை வந்து இது கூட ஒரு நல்லதுக்கு தான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் ராகுல் காந்தி காங்கிரஸை வலிமைப்படுத்த வேண்டிய தேவை அதிகமாக இருக்கிறது. காங்கிரஸ் வந்து இன்னும் ஸ்ட்ரக்சரலா ஒரு ஆர்கனைசேஷனா வந்து வலிமைப்படுத்தப்பட வேண்டிய தேவை பல்வேறு மாநிலங்கள்ல இருக்கு. அப்ப அந்த வலிமைப்படுத்தினால் மட்டும்தான் மாநில லெவல்ல வந்து மம்தா ஸ்ட்ராங்கா இருக்காரு, டிஎம்கே இந்த பக்கம் டிஎம்கே ஸ்ட்ராங்கா இருக்காங்க, கேரளாவில் கம்யூனிஸ்ட் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அங்க வந்து இப்படி பல்வேறு மாநிலங்கள்ல இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய கட்சிகள் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஆனா காங்கிரஸும் ஸ்ட்ராங்கா இருந்தால்தான் இதை வந்து சரி பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். இவிஎம் பத்தி எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று இவர்கள் இருக்கிறார்களோ என்னமோ தெரியல. இவர்களுக்கு வந்து இதை வந்து மேனிபுலேட் பண்ணுவதில் வல்லவர்கள் பிஜேபி கட்சியினர் என்பதை இவர்கள் புரிந்து கொள்ளாத வரை இவர்களால் மீண்டும் ஆட்சிக்கு வர இயலாது என்பதை மட்டும் இவர்கள் உணர வேண்டும். மக்கள் வந்து மாநில தேர்தலில், இடைத்தேர்தல்கள்ல மக்கள் தங்களது உணர்வுகளை வெளிப்படுத்துவார்கள், அது அப்படியே பிரதிபலிக்கும். ஆனால் பாராளுமன்ற எலெக்ஷன்ல as long as EVM is there, as long as விவிபேட்டை எண்ணாத வரை, 100% விவிபேட்டினுடைய ஸ்லிப்புகளை எண்ணாத வரை பிஜேபி என்னுடைய ஆட்சி, அந்த அவல ஆட்சி, பாசிச ஆட்சி தொடரும். இதுதான் நடக்கும். இதை உணராத வரை, இதற்கான நடவடிக்கையை காங்கிரஸ் முன்னெடுக்காத வரை கண்டிப்பாக அவர்களுக்கு இந்த கனவு, இது கனவாகத்தான் போய் முடியுமே ஒழிய அவர்களால் நனவாக்க முடியாது என்பதுதான் எனது பார்வையாக இருக்கு.
அப்போ இந்த இடைத்தேர்தலெல்லாம் இவிஎம் பயன்படுத்த மாட்டாங்க அப்படியா?
இடைத்தேர்தலில் வந்து எல்லாத்தையும் பயன்படுத்தினா நீங்க எல்லாத்தையும் சந்தேகப்படுறீங்கல்ல, எல்லாரும் மக்கள் மொத்தமா நம்பிடுவாங்கல்ல. இப்ப கொஞ்சம் மக்களே ஏமாத்தலாம்ல. இடைத்தேர்தலில் திமுக ஜெயிச்சிச்சு, அப்ப நீங்க நாங்க இவிஎம் வச்சா ஜெயிச்சோம், இல்லை நீங்க இவிஎம் வச்சு ஜெயிச்சிங்களா, இந்த கேள்வி கேட்கணும்ல. அப்ப இந்த கேள்வி கேட்டாச்சுன்னா பாதி பேர் வந்து ஓ அப்படியா, அப்ப உண்மைதானே, அப்ப இவிஎம் பத்தி சும்மா வெட்டியா பேசிட்டு இருக்காங்க அவங்க, இவங்களுக்கு வேற வேலை இல்லை, அப்படி இப்படி மக்கள், இப்படி பேசக்கூடிய மக்கள் இருக்காங்கல்ல. அப்ப அவர்களுக்கு தீனி போடும்போதும் அந்த அந்த ஸ்ட்ராங்கான ஆர்குமெண்ட் எழும்பாது. அப்ப அந்த இவிஎம்மால தான் மேனிபுலேட் பண்றாங்க என்பது வந்து வெளிப்படையா தெரியாது. அப்ப வெளிப்படையா தெரியாத வரை இவர்கள் வந்து மேனேஜ் பண்ணிட்டே இருக்கலாம். கடைசி வரை வந்து இவர்கள் வந்து அந்த இவிஎம் 100% விவிபேட்டை நம்ம மோதி இப்போ சுப்ரீம் கோர்ட்ல வாதாடி அதை வந்து வெற்றி பெறாத வரை ஜனநாயகம் இந்தியாவில் தலைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. பாசிச ஆட்சி தான் நடக்கும். இது வந்து திரும்ப திரும்ப நான் சொல்றேன், இது கண்டிப்பா இதுதான் நடக்கும். இதை வந்து உணராத வரை வேற வழியே கிடையாது என்பது என்னுடைய பார்வையா இருக்கு. மாநிலத்து லெவல்ல எல்லாத்தையும் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. 543 இடத்துலையும் பிஜேபி ஜெயிச்சிடாது, எல்லா தேர்தல்லையும் அவங்க ஜெயிச்சிட மாட்டாங்களா? அப்ப அப்பதான் வந்து எதிரி இல்லாத தேர்தல் அங்கே தேர்தலாவே இருக்காது. எதிரியும் இருக்கணும், அதே நேரத்துல நாங்களும் அப்படியே மேனேஜ் பண்ணிட்டு நம்ம, ஆனா பவர்ல நாம தான் இருக்கணும், பவர்ல பிஜேபி தான் இருக்கணும், பவர்ல மோடி தான் இருக்கணும். இதுல வந்து காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. மற்ற இடத்துல எல்லாம் வந்து நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவாங்க. இதுல வந்து அவர்கள் இவ்வளவு எதிர்ப்பு குரல் எழுந்த பிறகு 150 இடங்கள்ல மேனிபுலேட் பண்ணதுனாலதான் இந்த 240, இல்லைன்னா 100 இடங்கள்ல தான் பிஜேபி வென்றிருக்கும். கண்டிப்பா 140 இடங்கள் வந்து இந்தியா கூட்டணிக்கு கிடைத்திருக்கும். இந்த வாய்ப்பை தவற விட்டு விட்டு இவர்கள் வந்து இந்தியா கூட்டணியிலேயே எத்தனையோ பேர் வந்து காங்கிரஸ்லயே எத்தனை பேர் இன்னும் இந்த இவிஎம் மேனிபுலேட் பண்ண முடியும் முடியாது என்று நம்பக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க ராகுல் காந்தியை சுத்திய. அப்ப அவர்களால் வந்து என்ன பண்ண முடியும்? வேற ஒன்றும் பண்ண முடியாது. அதை ப்ரூவ் பண்ணாத வரைக்கும், அவர்கள் வந்து ஃபைட் பண்ணாத வரைக்கும் ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஓட்டிங் சிஸ்டம் வராது. எலன் மாஸ்க் சொன்ன பிறகும் இவர்கள் விழித்தெழவில்லை என்று சொன்னால் இவர்களை வந்து என்ன எந்த எந்த நிலைமையில நம்புறது? இலன் மாஸ்கை விட அறிவாளிகள் காங்கிரஸ்ல இருக்காங்க. அப்ப அவர்களெல்லாம் வந்து இவிஎம் மேனிபுலேட் பண்ண முடியாது, எங்களுக்கு அந்த தியரி மேல நம்பிக்கை இல்லை என்று நம்பக்கூடியவர்களும் இருக்காங்க. அப்ப அவர்கள் விழித்தெழாத வரை வந்து ஒரு சேஞ்சை நீங்க கொண்டாட முடியாது, எதிர்பார்க்க முடியாது.
இல்லை, இது நான் உங்ககிட்ட பல முறை நேர்காணல் எடுத்துட்டேன். இந்த சப்ஜெக்ட் குறித்து நீங்கள் விரிவாகவே என்கிட்ட மட்டும் இல்லை எல்லா ஊடகத்துலேயும் பேசுகிறீங்க. நம்ம நியூஸ் 18, புதிய தலைமுறை, ஜீவா டுடே எல்லாத்தையும் நீங்கள் பேசிட்டீங்க. எலெக்ஷனுக்கு முன்னமே நீங்கள் எச்சரிச்சிங்க, எலெக்ஷன் டயத்துலையும் சொன்னீங்க, எலெக்ஷன் வந்ததுக்கப்புறமும் இதை சொன்னீங்க. அதுக்கப்புறம் இது குறித்து ஒரு ஹியரிங் போகிற மாதிரி இருந்துச்சு, நான் நினைவிருக்கும் உங்களுக்கு, 150 சீட்டுக்கு மறு எண்ணிக்கை நடத்த போகுது அப்படின்னு. அப்பயும் உங்கள்கிட்ட பேட்டி எடுத்தேன். அப்போ ஒரு விஷயம் நடந்தது. அதற்கு பிறகும் அவங்க சீரியல் நம்பரை வெளியிடணும், இந்த பேட்டரி வெளியிட முடியாது, விவிபேட்டு வேறுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. திருப்பியும் இந்த கேஸ் வந்தபோது கோர்ட்டு வந்து அதை எண்ண முடியாது, வேணும்னா அப்படி சந்தேகப்படுபவர்கள், வேட்பாளர்கள் சந்தேகப்படுறவங்க அவங்க சொந்த செலவில் கேஸ் போட்டு பண்ணிக்கலாங்கிற மாதிரி விஷயமா தான் அவங்க சொன்னாங்களே ஒழிய, நீங்கள் சொல்கிற மாதிரி இவிஎம் வேணாம், இவிஎம் வேணாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் அந்த ஹியரிங்கோ அந்த விஷயங்களோ போகும்போது ஜட்ஜுகள்கிட்ட அப்படி ஒரு பாசிட்டிவான விஷயம் வர மாட்டேங்குது. ஹியரிங்க்கு முன்னாடியே ஜட்ஜே கருத்து சொல்லிடுறாங்களே, இவிஎம் முழுசாலாம் எப்படி நீக்க முடியும்லாம் கேட்குறாங்களே.
முழுசா நம்ம கேட்கலையா? நம்ம என்ன கேட்டோம்? முழுசா யாரும் இவிஎம் வேணாம்னு நம்ம சொல்லல. நம்ம சொல்றது ஓட்டு போடுறதுக்கு ஒரு ஸ்லிப் நீங்க போட்டிருக்கீங்க. 5300 கோடி செலவழிச்சு 17,30,000 விவிபேட்டை உருவாக்கியிருக்கீங்க, கொண்டு வந்திருக்கீங்க. அதை வந்து லேசர் பிரிண்டர் போடுங்கன்னு சொல்றோம். லேசர் பிரிண்டர் போடுங்க, அந்த ஸ்லிப்பு பிரிண்ட் பண்ணி வர ஸ்லிப்பை எடுத்து நான் பார்த்து நான் இந்த சின்னது தான் ஓட்டு போட்டேன்னு சொல்லி அதை தனியா ஒரு பேலட் பாக்ஸ்ல போட்டு என்ன சொல்றோம்? இதை பண்ண முடியாதுன்னு சொன்னா இந்த நாட்டுல ஜனநாயகம் எங்க இருக்கு? இதை முடியாதுன்னா ஜனநாயகம் எங்க இருக்கு? அப்ப சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணுவதற்கு ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஓட்டிங் சிஸ்டம் இல்லாத ஒரு நாடுல எப்படி ஜனநாயகம் தலைக்கும்? அப்ப இதை ஃபைட் பண்ணி தானே ஆகணும். இதை வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஃபைட் பண்ணி தானே ஆகணும். அப்ப ஃபைட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி யாருக்கு இருக்கு? இந்த இந்தியா கூட்டணி கட்சிகள் தானே அதை முன்னெடுக்கணும். அந்த கட்சிகள் தானே அதை எடுத்துட்டு போகணும். இப்ப நம்மள மாதிரி ஆளுங்க போய் சுப்ரீம் கோர்ட்ல போய் ஃபைட் பண்ண கேஸை ஃபைல் பண்ணாலே லட்சக்கணக்கில் செலவாக வேண்டியது இருக்கு. யார் போய் பண்றது? நம்ம போய் நம்ம விழிப்புணர்வு தான் கொடுக்க முடியும், இதுக்கு எங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்க முடியும், இதை ப்ரூவ் பண்ணி காமிக்க முடியும், எல்லாம் பண்ண முடியும். ஆனா முன்னெடுப்பது யார்? இது வரைக்கும் யாராவது அதை பத்தி முன்னெடுத்திருக்காங்களா? இல்ல அதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? இலன் மாஸ்கே நம்மள ராக்கெட் அனுப்பக்கூடிய, விண்வெளிக்கு செயற்கைக்கோளை அனுப்பக்கூடிய, விண்வெளிக்கு ஸ்பேஸ் ஸ்டேஷன் அனுப்பக்கூடிய, டெஸ்லாவுடைய சிஸ்டத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அட்வான்ஸ்டு டெக்னாலஜி இருக்கக்கூடிய அத்தனையுமே ப்ராசஸர் சிப்ஸ் வச்சு கம்ப்ளீட் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனை வச்சு மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய எலன் மார்க்ஸ் சொல்லியே இவர்கள் விழிப்படையவில்லை என்று சொன்னால், இப்ப நம்ம ஏழையின் குரல் எப்படி அம்பலமேறும் எப்படிதான் நம்ம பார்க்க முடியும்? ஆனா தொடர்ந்து அதுக்காக நம்ம விட்டுட்டு இருக்க முடியாது. தொடர்ந்து சொல்லுவோம், என்னைக்கு இவர்கள் மனதில் ஒட்டுதோ, இவர்கள் என்னதான் நீங்க நடையா நடந்தாலும் சரி, இதை சரி பண்ணாத வரைக்கும் உங்களால வர முடியாது, பிரியம் ஆக முடியாது என்பதை நீங்க உணரணும். அவ்வளவுதான்.
அதான் சொல்ல முடியும்.
ஆனா என்ன பண்றதுங்கிற ஒரு ஆல்டர்னேட்டிவ் இந்தியா கூட்டணிட்ட இல்லையா? இல்ல அவர்களுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்காங்களா? இல்ல அவர்கள் போராடியும் நீதி கிடைக்கலையா?
அவர்கள் வந்து சரியான வகையில வந்து ஆர்குமெண்ட் எடுத்து வைக்கலன்னு தான் நான் நினைக்கிறேன். பிரசாந்த் பூஷன் ஆர்குமெண்ட் வச்சாரு. ஆனா இந்த ஆர்குமெண்ட்டை வந்து அவங்க டைவர்ட் பண்றாங்க. இப்ப ஜட்ஜஸ் வந்து இவங்க ஒன்று கேள்வி கேட்டா அவங்க ஒரு பதில் சொல்றாங்க. இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கறீங்க, இப்ப என்கிட்ட நீங்க வந்து நேர்காணல் எடுக்கிறீங்க. நீங்க நேர்காணல் எடுக்கிறதுக்கு உங்க கேள்விக்கு நான் பதில் சொன்னா தானே நான் கேள்வி பதில் கரெக்டா இருக்கும். நீங்க ஒரு கேள்வி கேட்டு நான் ஒரு பதில் சொன்னேன்னா அதுக்கு கேள்வி பதிலுக்கு என்ன அர்த்தம் இருக்கு? அப்ப இதை வந்து சுப்ரீம் கோர்ட் பண்ணுது அப்படின்னா அப்ப அந்த சுப்ரீம் கோர்ட்டு இது எங்க நியாயம் எங்க கிடைக்கும் உங்களுக்கு? அப்ப நீதி எங்க கிடைக்கும்? பிரசாந்த் பூஷன் முடிஞ்ச அளவுக்கு ஆர்கியூ பண்ணாரு. ஆனா இன்னமும் இதை வலுவா ஆர்கியூ பண்ண வேண்டிய காலகட்டம் இருக்கு. வலுவா ஆர்கியூ பண்ண வேண்டிய பொசிஷன் பண்ணக்கூடிய கேள்வி நம்ம கேள்வி கேட்டால் அந்த பதில் சொல்லணும். இப்ப நம்ம கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலை யாருக்கு? எலெக்ஷன் கமிஷன் இருக்கு. அப்ப அந்த எலெக்ஷன் கமிஷன் கரெக்டான பதில் சொல்லுதா இல்லையான்றது ஒரு கமிட்டி போடணும். அப்ப சுப்ரீம் கோர்ட் எம்பவர்டு கமிட்டி போடணும். அப்ப சுப்ரீம் கோர்ட்டு மேற்பார்வையில ஒரு டெக்னிக்கல் கமிட்டி, இன்டர்நேஷனல் கமிட்டி ஒன்று போடுங்க. ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி அப்பாயிண்ட் பண்ணுங்க. ஒரு டெக்னிக்கல் கமிட்டியை போடுங்க. இவங்க முன்னால எலெக்ஷன் கமிஷன் ப்ரூவ் பண்ணட்டும், நம்ம கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லட்டும். அதுக்கப்புறம் வந்து இது சரிதான் சொல்லி அக்செப்ட் பண்ணட்டும். ஜட்ஜஸுக்கு வந்து டெக்னிக்கல் நாலேஜ் இல்லை எங்களுக்கு, நாங்கள் எலெக்ஷன் கமிஷன் சொல்றதான் நம்புறோம்னு சொல்றாங்க, ஒத்துக்குருவோம். ஜட்ஜஸுக்கு அதை ஃபுல்லா போய் பார்க்க முடியாது. நீங்க உங்களால முடியாது அப்படின்னா நீங்க வந்து ஒரு இன்டர்நேஷனல் கமிட்டி ஒன்று போடுங்க. எங்களை மாதிரியான நாங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் வாங்கி கொடுங்க எலெக்ஷன் கமிஷன் இருந்து. அதை நாங்கள் ஏத்துக்கிற மாதிரி பதில் வாங்கி கொடுங்க. அதை கமிட்டியும் அக்செப்ட் பண்ணட்டும். ஒரு ஆர்டினரி பிஇ படித்த, பிஇ எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் படித்த மாணவன் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்ல முடியல எலெக்ஷன் கமிஷனால. இவங்க எப்படி வந்து இவங்க சொல்றதை நம்புங்கன்னு சொல்றது சொல்லக்கூடிய அந்த வாதத்துல சுப்ரீம் கோர்ட் வந்து எலெக்ஷன் கமிஷனை நம்புங்க என்று சொல்லக்கூடிய வாதத்துல என்ன அர்த்தம் இருக்கிறது, என்ன சாங்டிட்டி இருக்கு? அப்ப இதை வந்து இந்த திணிப்பு, அதாவது ஜனநாயகத்தின் விழுமியங்களை காக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்டு எலெக்ஷன் கமிஷனை நம்பி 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 நம்ம ஒத்துக்குவோம்னு சொன்னா எப்படி ஏத்துக்கிறது? குற்றவாளியை நம்பி நீங்க வந்து கேஸை டிசைட் பண்ணுவீங்களா? குற்றவாளி சொல்றதை நம்பி கேஸை டிசைட் பண்ணிடுவீங்களா நீங்க? இது தேர் கல்பிரிட்னு நம்ம சொல்றோம், they're part and parcel of the கிரைம்னு சொல்றோம். அப்ப அவங்க சொல்றதை எப்படி நம்ம சொல்றீங்க நீங்க? அவர்கள் வந்து ஆளுங்கட்சியினுடைய அடிமையாக செயல்படுகிறார்கள் என்று குற்றச்சாட்டு வைக்கிறோம், அதுக்கு காரணங்கள் அடுக்கிறோம். அப்ப அவர்கள் சொல்வதை ஏன் நம்பணும் நீங்க? சுப்ரீம் கோர்ட் எப்படி நம்புறது? எப்படி இதை ஏற்றுக்கொள்வது? அப்ப இந்த கேள்விகளுக்கு காத்துல கம்பு சுத்துறாங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஏன் காத்துல கம்பு சுத்துறீங்கன்னு.
அப்ப கேட்காத கேள்விகளுக்கு நீங்க வாழ கம்பு சுத்திட்டே இருப்பீங்க. அதை வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? சொல்லுங்க பாப்போம்.
ம் ம்
என்ன உங்களுக்கு வந்துச்சு? 100 அந்த விவிபேட்டை ஸ்லிப்பை என்றதுல என்ன உலகமாக தவறு நடந்து போச்சு? என்ன உலகமாக டைம் டிலே ஆகி போச்சு? அதனால என்ன பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார தாக்கம் இந்தியாவுக்கு ஏற்பட்டுரும், ஒரு சமூக அநீதி ஏற்பட்டுரும். அதனால மேஜர் இன்ஜஸ்டிஸ் எங்க நடந்துரும்? 100% விவிபேட் ஸ்லிப் என்றதுனால மிகப்பெரிய தாக்கம் வந்துருமா? ஏன் அதை சொல்றதுல என்ன பிரச்சனை சுப்ரீம் கோர்ட்டுக்கு? ஜனநாயகத்தினுடைய இம்பார்ட்டன்ட் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு இந்த நாட்டினுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல் முறையில சுப்ரீம் கோர்ட்டுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா, தேர்தல் முறையில வந்து சந்தேகம் மக்கள் எழுப்புகிறார்கள் என்று சொன்னால் அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? சுப்ரீம் கோர்ட்டுக்கு தானே இருக்கு. அதை செய்யணுமா இல்லையா? அங்க தவறும் பொழுதுதான் இந்த இப்படிப்பட்ட நிலைகள் ஏற்படுகிறது.
ம். ஓகே. அப்ப இந்த இடைத்தேர்தலில் இவிஎம்னுடைய எந்த கெடுபிடியும் இல்லாமல் நடைபெற்றால் 13க்கு 11 இடங்கள் இந்தியா கூட்டணி வெற்றி பெறக்கூடிய சூழல் தான் இருக்கு. அப்ப இதை வந்து மக்கள் கவனிக்கணும். ஆனால் தேர்தல், சட்டமன்ற தேர்தல் வரும்போது அவர்கள் வந்து வேறு விதமாக செயல்பட்டு கரெக்டாக அந்த எண்ணிக்கையை பெறுற மாதிரியான விஷயங்கள்ல அவங்க ஈடுபட்டுறாங்க. நிறைய சந்தேகங்கள் இருக்கு. நிறைய இடங்கள்ல 200 300 ஓட்டுல அப்படியே நின்றுச்சு மதியம் 1 மணிக்கு மேலே. இதையெல்லாம் சந்தேகங்களாக கொண்டு வழக்கு போட்டாலும் அது ஒரு சாதகமாக வராத ஒரு நிலை இருக்கு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக சொல்றீங்க.
எத்தனையோ பூத்துல 0 ஓட்டுங்க. எப்படிங்க 0 ஓட்டு கிடைக்கும் ஒரு ஆளுக்கு? எப்படி கிடைக்கும் 0 ஓட்டு?
ம் ம்.
எத்தனையோ பூத்துகள்ல ஒரு 0 ஓட்டு விழுந்திருக்கு அப்படின்னா ஒரு பாப்புலர் கட்சிக்கு 0 ஓட்டு எப்படி கிடைக்கும்? அப்ப அது அது நம்ம கண்ணு முன்னால இருக்கு. அப்ப இந்த கேள்விகளுக்கெல்லாம் யாரு பதில் கேட்கறது? ஒவ்வொரு பிரச்சனைக்கும் சுப்ரீம் கோர்ட்டு போகணுமா? ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அப்ப எங்க இங்க நீதி கிடைக்கும்? எங்க இங்க நேர்மை கிடைக்கும்? எங்க நியாயம் இருக்கு? எங்க நீதி இருக்கு? அப்ப நீங்க வந்து அப்ப அடிப்படையே தவறா இருக்கும் பொழுது நீங்க அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் தவறாகத்தானே இருக்கும். பேசிக்கா தவறா இருக்கப்ப அதனால ஏற்படக்கூடிய விளைவுகளும் தவறா தான் இருக்கும். அப்ப நீங்க you can't expect a different output when your input itself is wrong.
ரொம்ப சரியா சொன்னீங்க. உள்ளீடே தப்பா இருந்தா நம்ம எப்படி அவுட்புட் எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம், இடைத்தேர்தல்கள் இதை எப்படி அணுகணும், இது எதனுடைய வெளிப்பாடு, ஆளுங்கட்சி இருக்கிற தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி வெற்றி பெறுது, அதுக்கான காரணிகளை பதிவு செய்றீங்க, ஒரு இமாலய வெற்றியா வந்திருக்கு அப்படின்னு. அதே சமயம் பாஜக ஆளும் இடங்களில் முழுக்க எதிர்க்கட்சிகள் இந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்காங்களே, அப்ப மக்களுடைய மனநிலை என்ன, இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், இந்த இடத்தில் தேர்தல் தில்லுமுள்ளுகள் நடக்காதா போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப நிதானமா நுட்பமான ஆய்வுகளுடன் வழமையான உங்களுடைய பாணியில் நம்ம மக்களுக்கு, ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு புரியும்படி எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி ஜீவா, thank you.